அவுஸ்திரேலியாவின் அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி துறையில் ஈழ மண்ணிற்கு பெருமை சேர்க்கும் வகையில் கலாநிதி மேகலா பாலமுரளி அவர்கள் ஒரு மைல்கல் சாதனையை படைத்துள்ளார். சிட்னி பல்கலைக்கழகத்தின் ஆஸ்திரேலிய ரோபோட்டிக்ஸ் மையத்தில் சிரேஷ்ட ஆராய்ச்சி உறுப்பினராக பணியாற்றும் இவர் நவீன தொழில்நுட்ப உலகில் ஒரு முன்னோடியாக திகழ்கிறார். கலாநிதி மேகலாவின் ஆராய்ச்சிகள் இன்றைய காலத்திற்கு மிகவும் அவசியமான தரவு பகுப்பாய்வு மற்றும் அதன் அடிப்படையிலான முடிவெடுத்தல் ஆகியவற்றை மையமாக கொண்டுள்ளன. குறிப்பாக சிக்கலான கணனி மாதிரிகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு நுட்பங்களை பயன்படுத்தி தரவுகள் செறிந்த அமைப்புகளை எவ்வாறு திறம்பட நிர்வகிப்பது என்பதில் இவர் நிபுணத்துவம் பெற்றுள்ளார். இவரது கண்டுபிடிப்புகள் வெறும் ஆய்வகத்தோடு நின்றுவிடாமல் சுற்றுச்சூழல், சுகாதாரம் மற்றும் செயற்பாட்டுத் துறைகளில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் சிட்னி பல்கலைக்கழகத்தின் பல்நோக்கு மற்றும் தொழில் சார்ந்த ஆராய்ச்சிகளில் இவர் முக்கிய பங்களிப்பை வழங்கி வருகிறார். இவரது ஆய்வுகள் உலகத்தரம் வாய்ந்த அறிவியல் இதழ்களில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. மேகலாவின் கல்வி பயணம் ஈழத்தின் பெருமைமிகு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருந்து தொடங்கியது. அங்கு கணனி அறிவியல் இளங்கலை பட்டத்தை பெற்ற அவர் பின்னர் அவுஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் கணக்கீட்டு மாதிரியாக்கத்தில் தனது முனைவர் பட்டத்தை நிறைவு செய்தார். தொடர்ந்து சிட்னி பல்கலைக்கழகத்தில் உயர் கல்விக்கான பட்டத்தையும் பெற்றுள்ள இவர் தொழில்நுட்ப துறையில் பெண்கள் கால்பதித்து அரிதாக இருந்த காலத்தில் தனது விடாமுயற்சியால் இந்த உயரத்தை எட்டியுள்ளார். இது ஈழத்தமிழ் சமூகத்திற்கும் உலகெங்கிலும் உள்ள பெண் சமூகத்திற்கும் ஒரு மிகப்பெரிய ஊக்கமளிக்கும் செய்தியாக அமைந்துள்ளது. அறிவியல் துறையில் ஈழத்து அடையாளத்தை உலக அரங்கில் நிலைநிறுத்தி வரும் கலாநிதி மேகலா பாலமுரளி அவர்களுக்கு தமிழ் சமூகத்தின் சார்பில் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் குவிந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.